சிகரெட் பிடிக்க தடை செய்யப்பட்டுள்ளது. மாலத்தீவு அரசு 2007 ஜனவரிக்கு பிறந்த குழந்தைகள் அது முதல் யாரும் இனிமேல் சிகரெட் பிடிக்கக்கூடாது, புகையிலை இல்லாத உலகம் படைப்போம் என்று மாலத்தீவு அரசு அதிபர் அவர்கள் அறிவித்துள்ளார். இதன் மூலம் 2007 ஜனவரி 1 முதல் பிறந்தவர்கள் மாலத்தீவில் சிகரெட் பிடிக்க தடை செய்யப்பட்டுள்ளது. அதற்கு முன்னர் சிகரெட் பிடித்தவர்கள் படிப்படியாக அதை விட்டுவிடும் என்று வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. 2007இலிருந்து பிறந்தவர்கள் இனி சிகரெட் பிடிக்க முடியாது. மாலத்தீவு அரசு சட்டம் இயற்றியுள்ளது. இதுபோன்று இந்தியாவிலும் ஏற்படுத்தினால் பல கோடி மக்கள் நன்மை பெறுவார்கள். பிடிப்பவர்கள் மட்டுமல்ல, அந்த புகையை சுவாசிப்பவர்களுக்கும் இங்கு புற்றுநோய் போன்ற நோய்கள் வருகிறது. ஆகவே இந்திய அரசும் இதை பின்பற்றலாம், அல்லது மாநில வாரியாக ஒரு ஒரு மாநிலமாக பாண்டிச்சேரி, தமிழ்நாடு பின்பற்றலாம். ஆகவே மாலத்தீவுக்கு Pondicherry king news வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது. சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.